அதாவது ஒவ்வொரு அமைப்பும் அவர்கள் விருப்பப்படுகின்ற தெய்வங்களை வழிபடுவது ஜனநாயகத்தின் உரிமை அந்த அடிப்படையில் ஜனநாயக நாட்டில் அவர்கள் விரும்புகின்ற கடவுள்களை இன்றைக்கு மாநாட்டின் மூலமாக அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அங்கே மாதுரையிலே மிகப்பெரிய மாநாட்டு நடத்துகின்றார்கள் அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து உண்டு கருத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்லி சொல்லலாம் தாய்மொழி என்பது முக்கியம் என்று சொல்லியிருக்கிறார் அனைவருக்கும் தாய்மொழி என்பது மிக மிக முக்கியம் அந்த தாய்மொழிக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை விட ஆங்கிலத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் என்ற பொருள்பட தான் சொல்லியிருக்கோம் நாங்க ஏற்கனவே குறித்து கண்டன அறிக்கை வெளியிட்டுட்டேன் பத்திரிகையிலும் வந்துட்டு ஊடகத்திலும் வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒந்தளிப்பு ஏற்பட்டுக்கின்றது மக்கள ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதையெல்லாம் மறைப்பதற்காக மடைமாற்றம் செய்வதற்காக இப்படி கேலி சித்திரங்களை வெளியிடுவது அவதூறு செய்திகளை வெளியிடுவது வாடிக்கையாக கொண்டே இருக்கின்றார்கள் இதற்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் அவர்களுக்கு தக்க தண்டனை முக்கியமானது உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக அவசியமானது அதை பாரத பிரதமர்கள் முன்னிட்டு நடத்துகிறார் அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்